நிறுத்துப்பா. இந்த டிராகன் அப்படியே வரட்டும். டிராகன் முன்னாடி வாங்க. அருண் அப்படியே கூட்டிட்டு வாங்க.
இடம் இல்லக்கா.
டிராகன் வாங்க, அப்படியே அடுத்தது விநாயகர் பொம்மை வாங்க. கார்த்திக் அப்படியே நகர்த்து கூட்டிட்டு போங்க. கூட்டம் அந்த இடத்துக்கு இருக்கு. இந்த சிவன் சிலையை கொஞ்சம் முன்னாடி, சிவன் ரதத்தை கொஞ்சம் முன்னாடி நகர்த்துங்க.
அங்க ஒரு டிராகன் வருவாரு.
தம்பி இந்த சிவன் ரதம் அப்படியே நகர்த்துப்பா. ஏப்பா அந்த சிவா அது என்னப்பா முதல்ல எல்லாம் நகரு நகரு சீக்கிரம். அப்படியே அடுத்தது நிக்காதீங்க. அடுத்தது அந்த சிவன் ரதம் மாகாளியம்மன் கோயில் கிட்ட தான் நிக்கணும், இடையில நிக்க கூடாது. அடுத்த ஸ்டாப் மாகாளியம்மன் கோயில் தான் நிக்கணும். வாங்க வாங்க வாங்க, கொடி அனுப்பி வேகம். விக்கி தம்பி இந்த ரதத்தை காட்டாதீங்கப்பா. யாருப்பா இந்த ரதத்துக்காரு? அடுத்து மாகாளியம்மன் கோயில் மட்டும் நின்ன போது.
வாங்க வாங்க, அடுத்த வண்டி வாங்க. பொதுமக்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க. வாகனங்கள்லாம் ரொம்ப தூரத்துல இருந்து நின்னு நின்னு வருது. அது பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு வருவாங்க. ஸ்பீடா திரும்புறீங்க டர்ல. மொல்ல மொல்ல போப்பா தம்பி. டேய் இறங்க, அந்த பக்கம் இறங்க, கீழே இறங்க முதல்ல. கால் டேய் தம்பி நில்லு, கீழே இறங்கி உட்காரு. வீட்டுல அம்மா அப்பா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. விநாயகர் ஊர்வலம் போயிட்டு வரணும், பத்திரமா வீடு போய் சேரணும், குறும்பு பண்ணக்கூடாது. தம்பி டர்ல ஏறாதீங்கடா தம்பி, பாத்து வாங்கண்ணா பின்னாடி பாரு. அந்த கேப் நின்றுச்சு பாருங்க. யாரு அந்த பொறுப்பாளர்? யாரு? தெற்கொன்றதுக்கு அப்புறம் தெற்கனார் ஏன் நிக்குது? பாலத்துக்கிட்ட கேப் உழுகுது பாரு, வாங்க.
அந்த லைட்டு கிளார் அடிக்கும் போலக்குண்ணா. கரெக்டாக இருக்கா?
போங்கம்மா போங்க. 58 போங்க. ஐயா கொஞ்சம் ஓரமா நில்லுங்க ஐயா. வழி விடுங்க பத்துமே, வழி விடுங்க. அது வண்டி வர வழி விடுங்க. ஜெகதீஷ் வண்டியில பாரு, முன்னாடி ஆடிட்டு போறாரு இவரு. ஓரமா நில்லுப்பா. இந்த ஆடிட்டு போற தம்பிகளை மட்டும் ஓரம் அப்புறப்படுத்துங்க. இந்த நீங்க அவங்கள முட்டாதீங்க. டேய் கால் தொங்க போடாதீங்க, தூக்கு. அந்த வண்டி அடிச்சதுன்னா என்னாங்க? பின்னாடி ஏறி உட்காருப்பா.
தூக்கு ராஜா, தூக்கு. போலாம் போலாம் போலாம். ஏன் இந்த பின்னாடி வண்டி இவ்வளவு நேரம் கேப் இருக்கு? இந்த வீரபாண்டி வண்டி ஏப்பா அங்க நிக்குது? ரொம்ப தூரம் கேப் ஆயிடுச்சு பாருங்க. அந்த போலீஸ்கார் வண்டியில் உட்காந்துருவாரு. 83 63 நம்பர்ல இருக்கிறவர் கொஞ்சம் முதல்ல.